ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமத்தில் சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கீங்க. ரொம்பவே அழகான சாரி கலெக்ஷன்லாம் இருக்குங்க. வேறு லெவல்னு சொல்லலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஆடினால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக ஆஃபர் தான் போயிட்டுருக்கு. வேறு லெவல்னு சொல்லலாம். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க முடிய பார்த்தா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பண்டல் இருக்குன்னு சொல்லி. பார்த்தீங்களா, ஆடிக்கு போய் அள்ளிட்டு வந்துடலாம் நினைப்பீங்க. இப்போயே நீங்கள் பிறப்பிட்டுங்க. இந்த வீடியோ பார்த்தோன்னே பிறப்பிட்டுங்க. அவ்வளோ அழகான கலெக்ஷன்லாம் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும், பட்ஜெட்டில் வர்ற மாதிரி இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பார்க்கறதுக்கு இந்த hand work sarees, Calcutta hand work சாரீஸ்லாம் சொல்லுவாங்க, பார்த்துருப்பீங்க. ரொம்ப அழகாக இருக்குது. பார்த்தா உங்களுக்கே தெரியும், சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்துச்சு, இந்த ஃப்ளவர்லாம் இல்லாமல். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ சென்டரில் வர ஆரம்பிச்சு கோடு. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளவர் போட ஆரம்பிச்சிட்டாங்க, பார்டர் மாதிரி கொடுத்துட்டு. இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா four thousand five hundred ninety eight, நாலாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு ரூபா. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூவாயிரத்தி அறுபத்தஞ்சு ரூபா, three thousand sixty five rate கிடைக்குது. பாருங்கள் எப்படின்னு சொல்லிட்டு. ஆலிவ் க்ரீனுங்க, ஆலிவ் க்ரீனில் பிளாக்கு சூப்பராக இருக்குது. ப்ளவுஸுக்கு கழுத்துக்கு இது கீழே அது கைக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதெல்லாம் வந்து பார்ட்டி வேறு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஜிக் ஜாக்காக இருக்குது பார்த்தீங்களா அந்த பார்ட்ரு, பார்ட்டி வேறு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப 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 அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. நைட் டைமில் அப்படியே ஃப்ளோட்டிங் விட்டுலாம் கட்டிட்டு போனோம்னா வேறு லெவல்ஸ் எல்லாம். தண்ணி இருக்கும் பார்த்தி, நெல்லி நெளிவாக ஓடும் பார்த்தீங்க தண்ணி. இப்போ ஆற்றுலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே அலை அலையாக போகும் தண்ணி. பார்த்தீங்கன்னா கடலில் தண்ணி நெல்லி நெளிவாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா காற்றடிக்கிறப்ப அந்த மாதிரி இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல டார்க் க்ரேயில் பார்த்தீங்கன்னா அஜந்தா ப்ளூ சூப்பராக இருந்துச்சு. ஆனால் இதெல்லாம் ட்ரான்ஸ்ஃபராக தெரியும். ஏன்னா இது வந்து பார்ட்டி வேறு தானே கட்டிட்டு போக போகிறீங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. இந்த மாதிரி சாரீலாம் கட்டினோம்னாக்கு நம்ம ஸ்லிம்மாக வர காட்டும் ஆல்ரெடி. இதுக்கெல்லாம் என்ன கேட்டாக்கு இந்த சாரீக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், இந்த இது கிரே தான், கிரேயில் டார்க் கிரே அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறப்பெல்லாம். பார்த்தா இந்த சாரீ பார்க்குறவே ஆசையாக இருக்கும். கரெக்டாக ஒரு ஹீரோயின் லுக்கு வரும், அவ்வளோ இருக்கும். அது கட்டினா கப்பு இருக்குது தான். இது ப்ளவுஸ் உள்பக்கம், இந்த கைக்கு மட்டும் இது வருது பார்த்தீங்களா. இது ஒரு ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தொம்பது ரூபாய் கொடுக்குறாங்க. Actually two thousand six hundred fifty four, ஆறாயிரத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி நாலு ரூபா. நம்மளுக்கு வந்து ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தொம்பது ரூபாய் கொடுக்குறாங்க. இது நல்லாயிருக்கு. இதுக்கு வந்து கிரே கலரில் ப்ளவுஸை தைச்சிக்கணும். என்ன அந்த அஜந்தா ப்ளூ இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த கலரில் வந்து கைக்கு மட்டும் ஃபுல் ஹேண்ட் வச்சுக்கணும். வச்சுட்டு அந்த பார்டர் வந்துச்சு பார்த்தீங்களா, அதை கரை வச்சுக்கணும். நான் கூட இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்லேயும் போட்டுருப்பேன், பார்த்துருப்பீங்க வீடியோ ஃபுல் ஹேண்ட் வச்சு. அந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணி போட்டிங்கன்னா வேறு லெவல்னு சொல்லலாம். சூப்பராக இருக்கும், ரொம்பவே அழகாக இருக்கும்.
இப்போ பாருங்கள், என் பொண்ணுகிட்ட நான் சொல்லுவேன், நான் வந்து டேய் மம்மி ரீல்ஸில் காட்டும் பார்த்தியா சேலையை எப்படி காட்டுவேன் அது மாதிரி நீ பெண்ணே என் பிள்ளை புரிஞ்சுக்கிச்சு. ஓ மம்மி இப்படி தான் நான் பண்ணுவாங்கன்னு சொல்லி. ஏன்னா என் வீடியோ பார்ப்பாங்களா இந்தா அது மாதிரி பெண்ணி காட்டுறேன்னா அது மாதிரி உடனே பெண்ணி காட்டிட்டாங்க. ஏன்னா ஆல்ரெடி இந்த உங்களுக்கு சவுண்டு இருக்கும் பார்த்தீங்கன்னா, காற்று அவ்வளோ காற்று நாங்கள் இருக்க ஏரியாவில். ஆட்டோமேட்டிக்காக ஃபேன் போட வேணாம், யாரும் தூக்கி விட வேணாம், நானாக ரீல்ஸ் எடுத்துக்குவேன். அதான் ஆட்டோமேட்டிக் காற்றுக்கு பறந்துக்கிறோம். ஆனால் அது அடிக்கிற பக்கம் நம்ம போஸ்ட் கொடுத்து நின்றுக்கிற வேண்டியது தான். அந்த மாதிரி ரீல்ஸ் இன்ஸ்டாகிராம் எடுப்பேன். இதே நேமில் தான் இருக்குது, Theni super cool mom நேமில் தான் எனக்கு யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் எல்லாமே இதே ஐடியில் தான் இருக்கா. அதெல்லாம் எல்லாத்துலேயும் இது மாதிரி நம்ம எடுக்கிற சாரியெல்லாம் வீடியோ போட்டு அப்லோடு பண்ணிடுவேன் எல்லாத்துலேயும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது ஒரு மாடல், நல்லா பேப்பர் மாதிரியாக இருக்கும். இந்த சாரிக்குள்ளே வச்சு கொடுப்பாங்க ஒரு பேப்பர், அந்த மாதிரியாக இருக்கும். லைட் வெயிட் சாரி இப்போ வர்றது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கு கட்டுக்கே தெரியாதுன்னா இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கு four thousand two hundred ninety five, நாலாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாங்க. ஆனால் அவங்க கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கு ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூணு ரூபா, two thousand eight hundred sixty three கொடுக்குறாங்க. இடைக்கிடைக்கு அந்த சமைக்க மாதிரி தெரியும் பாருங்களேன். பார்டர் வந்து அதே கலரில் கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு அதனால் தெரியாமல் இருக்குது. அதே கலரில் இருக்குது. என்ன கலர் சாரியும் ஒரு காப்பி கலரும் இல்லாமல் சேப்பு கலரும் இல்லாமல் இருக்குது. அதே கலரில் இருந்தால் பார்த்தீங்களா வாடாமல்லி கலர் மாதிரி கலந்து வரும் அந்த கலர், இந்த மாதிரியாக வருது. ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம எப்பயும் சொன்ன மாதிரியா தீபாவளினாலும் திருவா திருவிழானாலும் சொல்வோம், பொங்கல்னாலும் ரம்ஜான்னாலும் கிறிஸ்மஸ்னாலும் இப்போ ஆடினாலும் மக்கள் வந்து வாங்கக்கூடிய ஒரே சாரீஸ்னாக்கு மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமது தான். நீங்கள் அதர் ஷாப்போட கம்பேர் பண்ணுறப்ப இங்கே தான் சூப்பராக இருக்கும். ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லின்னு சொல்லலாம், அவ்வளோ அழகாக இருக்கும். நிறைய தொங்க விட்ருக்காங்க பாருங்கள், டிசைன் உங்களுக்கே தெரியும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கு கல்கத்தா ஹேண்ட் ஒர்க்கு, பாம்பே ஒர்க்குன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த எல்லாம் ஹேண்ட் ஒர்க் சாரீ தான் இது எல்லாமே. இப்போ பார்க்குற சாரீ வந்து பார்த்தீங்கன்னாக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா. நீங்கள் இப்போ பார்க்குற ஒர்க் சாரீலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் ரேஞ்சிலையும் இருக்குது, சிக்ஸ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சிலே இருக்குங்க. அதெல்லாம் இன்னும் பேக்கில் வரும் உங்களுக்கு இந்த வீடியோ. நம்ம இப்போ முடியும் ஏகே அகமதில் போட்ட சாரியில் நேற்று ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தேன், பார்த்தேன். எல்லா சாரியும் மக்கள் கட்டிட்டு வந்துட்டாங்க. அவ்வளோ ட்ரெண்டிங்காக இருக்குங்க சாரீ, சூப்பராக இருந்துச்சு. ஏய் நான் பார்த்தனே ஒரு ஒரு தடவை பார்த்தேன்னு நம்ம ஏகே அகமதுக்குள்ள எகெயின் ரிப்பீட் போயிட்டோமான்னு தோணுச்சு. பார்க்குறவங்களும் அந்த மாதிரியே சாரி கட்டிருந்தாங்க. எல்லாம் இதே இதே தான் எடுத்து கட்டிருக்காங்க எல்லாம் பார்த்தேன். எல்லாம் அந்த குபேரம் பட்டு டோலா சில்க் போட்டிருந்தோம் பார்த்தீங்க, அந்த கலெக்ஷன் ஃபுல்லாக நேற்று ஃபங்க்ஷன்லாம் கட்டியிருந்தாங்க எல்லாமே. ஏன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி வரணும்னு எல்லாம் வாங்கி கட்டிடுறாங்க. இதெல்லாம் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா தான். கலர் பாருங்கள், டிசைன் பாருங்கள், இந்த ரேஞ்சில் தான் இருக்கும் ஃபுல்லாக. பசங்க வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. இங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணுக்கு பொண்ணுக்கு வந்து இந்த மேலே தொங்கிட்டு இருந்துச்சு பார்த்தீங்கன்னா ஒர்க் சாரீ. இதெல்லாம் ஒன்றா எடுத்து எடுத்து வச்சு பார்ப்போம் சொல்லி வச்சு பார்த்துட்டு இருந்தாங்க. நிறைய கலெக்ஷன் இருக்குது ஒர்க் சாரியில்.
பொண்ணு பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி பூனம் மெட்டீரியல் மாதிரி தான். மெட்டீரியல் அந்த மாதிரி இருக்காது, பார்த்தா பூ போட்டிருக்க பார்த்து பூனம் சாரின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா. இதில் கலர்ஸ் டிசைன்ஸ் நிறைய இருக்குது. மேலே தொங்க விட்டு தான் நீங்களே பார்த்துருப்பீங்க. ப்ளூ, க்ரீன், பிங்க்கு, எல்லோ அந்த மாதிரி இருந்துச்சு. இது அந்த பொண்ணுக்கு பார்த்துட்டு இருந்தாங்களா அந்த இதுதான் அந்த சாரீ. நல்லா வீட்டுக்கு வந்துட்டு போகணும்னா அப்போ கட்டிட்டு போகிறதுக்குன்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த கலர் சாரியை க்ரீனை வச்சு பார்த்தாங்க, ப்ளூ ஒன்று ஒன்றா வச்சு பார்த்துட்டே இருந்தாங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கு ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா இதோட ரேட்டு. இந்த தொங்குது பார்த்தீங்களா, தனித்தனி டிசைனாகவும் இந்த ரேட்டில் தான் இருக்குது இந்த சாரீ எல்லாமே. அண்ட் வித் ப்ளவுஸோடய இருக்கும். அதான் எடுத்து பார்த்துட்ருக்காங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. க்ரீனில் எடுத்து வச்சுருக்காங்க. திரும்பி அந்த பார்த்துட்டு இருந்த பசங்க என் பொண்ணு கட்டி பார்த்தாங்களா அந்த சாரியை காட்டுன்ட்டாங்க. திரும்பி ஒரு கிரேல அஜந்தா ப்ளூ ஹேண்டு சொன்னேன் நான், ஃபுல் ஹேண்டு வச்சு போடணும் அழகாக இருக்குது சொன்னேன்ல, அந்த ப்ளூ அந்த சாரி காட்டுன்ட்டாங்க திரும்ப சொல்லிட்டாப்புல. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அங்கிட்டு காட்ட போகிறேன்னு சொல்லி அங்கிட்டு போகணுன்னு சொல்லிட்டாங்க. இங்கே வந்து நான் சொன்ன மாதிரி எல்லாம் வந்து ஃபேமிலியோடு எடுக்கலாம். ஏன்னா ஷாப் வந்து அவ்வளோ ஃப்ரீயாக இருக்கும், உங்களுக்கு விஸ்தானமாக இருக்கும். ஃபேமிலியோட குட்டீஸ்லேருந்து பெரியவங்க முடிய வந்து நல்லா ஷாப்பிங் பண்ணிட்டு போகல, இடைஞ்சலாக இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கும் உங்களுக்கு. அதுவும் ஒரு சாட்டர்டே சண்டேலாம் போனால் இன்னும் நல்லா வாங்கிட்டு, சாட்டர்டே சண்டே கூட்டமாக தான் இருக்கும். எல்லோரும் நம்ம மாதிரி சாட்டர்டே சண்டே போகலாம் போகலான்ட்டு எல்லாமே வருவாங்க. இப்போ நான் சொல்கிற வீடியோவில் போடுறவங்க எல்லாமே பார்த்துட்டு எல்லாமே போயிடும், ஒரே கூட்டமாக போயிடும் கடையில். எப்போயுமே சாட்டர்டே சண்டே தான் போவோம் நாங்களும் ஷூட் பண்ணுறதுக்கு. ஆனால் அப்போ கூட்டமாகவும் இருக்கும், நிறைய ச சப்ஸ்கிரைபர்ஸ் ஃபாலோவர்ஸ் வருவாங்க, மீட் பண்ணுவாங்க, ஆன் கேமரா ஆஃப் கேமரா பேசுவாங்க, வைப்பாங்க. அவங்க எல்லாத்துக்குமே ஒரு thanks. On camera off camera வர்றவங்க வராதவங்க எல்லாத்துக்குமே ஒரு பெரிய thanks காய். அவங்க இல்லைன்னா நம்ம இந்த யூடியூப் இல்லை, நம்ம இல்லை, அவங்கனால தான் இவ்வளோ அளவுக்கு நம்ம இந்த சாரீஸ் கலெக்ஷன் எடுத்து போடுறோம். அந்த பட்ஜெட்டில் வர மாதிரி போடுறோம். ஆனால் நீங்கள் பார்த்துட்டு மறக்காமல் ஒரு லைக்கை கொடுத்துட்டு போயிருங்க. கண்டிப்பாக உங்கள் ஒப்பீனியன் நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த சாரியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கு நீங்கள் ஆல்ரெடி வந்து வீடியோவில் போட்டுட்டேன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் சொன்ன மாதிரி இப்போ ஆடி வர்றதுக்கு முதல்ல இப்போ இதெல்லாம் தள்ளிட்டு வந்துடுங்கப்பா, அவ்வளோதான். அதுக்கடுத்து அவ்வளோ கிடைக்கிறது கஷ்டம் உங்களுக்கு. இன்னும் நிறைய கலெக்ஷன் வரும், கண்டினியூவாக பார்க்காதவங்க பார்த்துட்டே இருங்க. இன்னும் என்னென்ன மாதிரி கலெக்ஷன் வருதுன்னு தெரியும். அவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக இருக்கும் பாருங்களேன். இது ஆல்ரெடி பார்க்காதவங்க போய் பாருங்கள். ஏன்னா ஆல்ரெடி அந்த சாரியெல்லாம் வீடியோவில் அப்லோட் பண்ணிட்டுருக்கோம். நீங்கள் ப்ளேலிஸ்ட் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்கள் எவ்வளோ ஒர்க் சாரி, குபேரம்பட்டு சாரி எல்லாம் இங்கே மொத்தமாக தொங்க விட்டுருக்காங்க. இன்றைக்கி சாரி கலெக்ஷன்லாம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். Bye guys.